Nithra Auraவின் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்துள்ளவர் நித்ராவின் ஆஸ்தான jothidar திரு ஆ மோகன்ராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
jothidam மற்றும் ஆன்மீகம் சார்ந்த சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மனதில் தேவையற்ற சிந்தனைகள் தோன்றுகிறது, அதை தவிர்ப்பது எப்படி அப்படின்னு ஒரு வாசகர் கேட்டிருக்காரு சார்.
இன்னைக்கு நமக்கு சமுதாயத்தில் நடக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் நேர்மறையை விட எதிர்மறையை தான் நமக்கு நிறைய சொல்லக்கூடியதாகவே இருக்குது. இதை தவிர்க்கணும் அப்படின்னா நம்மளை நாமளே தைரியமாக வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு தன்னம்பிக்கையை வளர்த்துக்கணும். அதுக்கடுத்து நமக்கு பிடிச்ச ஒரு கடவுளுடைய மந்திரங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறது. இப்போ நம்ம சிவபெருமானை வழிபடுறோம் அப்படின்னா ஓம் நம சிவாய நமக அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். அப்போ மனசளவில் ஒரு மந்திரங்கள் மூலியமா நம்ம சொல்ல சொல்ல நம்ம எண்ணங்கள் ஓட்டமும் மனமும் ஒரே மந்திரத்தை நோக்கி போகும்போது தெளிவாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி எதிர்மறையான சிந்தனைகள், தேவையற்ற சிந்தனைகள், குழப்பங்கள் இது எதுவுமே அப்போதைக்கு தோன்றாது. இதை நம்ம ந தினமும் நடைமுறையில் கொண்டு வர கொண்டு வர அவங்கள்ட்ட நேர்முகமான என ஆற்றலும் நேர்மறையான சிந்தனைகளும் ஆட்டோமேட்டிக்காக அதிகரிக்கும்.
இது வரைக்கும் இன்னும் நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு புது புது வீடியோ பண்ணுறதுக்கு உறுதுணையாக இருக்கும். எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாசகர் முத்துக்குமார் அப்படிங்கிறவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு சார். அவரை கொலை செய்வது போல் கனவு கண்டால் என்ன பலன் அப்படின்னு கேட்டிருக்காரு சார்.
கொலை செய்யப்படுவது போல அவர் கனவு கண்டிருக்கார் அப்படின்னா அவர் மனசளவில் ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி பயந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு, இல்லை ஏதாவது ஒன்று நடந்துருமோ அப்படின்னு யோசிக்கிறவங்களா இருந்தாங்க அப்படின்னா அதுலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அமையும் அப்படிங்கிறது அந்த கனவு சொல்லுது.
குரு வக்கிரம் பெற்றால் என்ன பலன் சார்?
குரு வக்ரம் பெற்றால் அப்படின்னா குருங்கிறது ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், பெரிய அளவில் பணம் பணம் பரிவர்த்தனை செய்யக்கூடிய இடங்கள், அதே மாதிரி குடும்பத்தில் இருக்குங்க பெரியவர்கள், குருமார்கள், இதெல்லாமே குறிக்கக்கூடியது குரு. அப்போ ஒரு குரு தன்னுடைய நிலையிலிருந்து வக்ரம் அடைகிறார் அப்படின்னா அப்போ பண விஷயங்கள்ல அவங்களுக்கு ஒரு நிலையான தன்மை இருக்காது, ஏற்றம் இறக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பெரியவங்கள்ட்ட அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மறதி, ஞாபகம் ஞாபகம் மறதி கொஞ்சம் அதிகமாகவே வச்சுருப்பாங்க. ஒரு சில விஷயங்களை படிப்பாங்க, நல்லா போகிற மாதிரி போவாங்க, திடீர்னு யாரோ இடையில ஒருத்தர் பேச வராங்க, டக்குன்னு மறந்துடுவாங்க, எதுக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்னே தெரியாமல் அவங்க பாட்டுக்கு அந்த இது பண்ணுறது. அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தை செல்வத்தையும் குரு குறிக்கக்கூடியது. அப்போ குழந்தை பாக்கியம் அமைகிறது கொஞ்சம் தாமதம் ஏற்படும். இது எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள் தான். அந்த குரு ஒரு லக்னத்துக்கு எந்த காரக ஆதிபத்தியம் வாங்கியிருக்காரோ அதை பொறுத்து அதனுடைய பலன்களை மாற்றங்கள் ஏற்படும். அது நெகட்டிவாகவும் இருக்கலாம், அது நின்ற இடம் பொறுத்து அதனுடைய பலன்கள் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகும். நான் இப்போ சொன்னது எல்லாமே பொதுவான பலன்கள் மட்டும்தான்.
பாத சனி என்றால் என்ன சார்?
பாத சனி எப்படிங்கிறது ஏழரை சனியோட கடைசி இதில் சொல்லக்கூடியது. இப்போ ஏழரை சனியில் ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா விரய சனி, ஜென்ம சனி, பாத சனின்னு சொல்கிறது. ஒவ்வொருத்தருடைய ஜென்ம ராசிக்கும் இரண்டாம் இடத்துல சனி பயணிக்கும் காலங்களை பாத சனின்னு சொல்கிறது. இந்த சனி நடக்கும்போது முன்னாடி நடந்த விரய சனி, ஜென்ம சனியில பாதிப்புகள் ஓரளவு குறையும்.
ஆராய்ச்சி கூடத்தை கனவில் கண்டால் என்ன பலன் சார்?
ஆராய்ச்சி கூடத்தை கனவில் கண்டால் அப்படிங்கிறது ஒரு புதிய முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு வேலைக்கு போகணும்னு ட்ரை பண்ணுறாங்க, இல்லை அப்படின்னா ஒரு தொழில் தொடங்கலான்னு ஒரு பண்ணிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதை சார்ந்த ஆலோசனைகள் கிடைக்கும். இல்லை ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான நண்பர்களுடைய ஒத்துழைப்பு, பண வசதிகள், இது எல்லாமே சாதகமாக வருங்கிறது அந்த கனவு சொல்லுது.
வாழைப்பழம் வாங்குவது போல் கனவு கண்டால் என்ன பலன் சார்?
வாழைப்பழம் வாங்குவது போல கனவு கண்டுறாங்க அப்படின்னா ஒரு தடைப்பட்ட ஒரு வரவோ இல்லை எதிர்பார்க்காத ஒரு வரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஏதாவது ஒரு லோன் அப்ளை பண்ணியிருக்காங்க, இல்லை அப்படின்னா யாராவது ஃப்ரெண்டுகிட்ட உதவியுமா ஒரு கைமாத்தா பணம் கேட்குறாங்க அப்படின்னா அது தரேன்னு சொல்லியிருப்பாரு. திடீர்னு பார்த்தா இன்னைக்கு ஃபோன் பண்ணி கூட இந்தாங்க கொடுக்கலாம், வந்து வாங்கிட்டு போங்க அப்படிங்கிறதுக்கான சூழலும் இருக்குது. அதை தான் அந்த கனவு நமக்கு சொல்லுது.
எதையோ புதிதாக கண்டுபிடிப்பது போல் கனவு கண்டால் அதற்கென்ன பலன் சார்?
எதையோ புதிதாக கண்டுபிடிப்பது போல கனவு கண்டாங்க அப்படின்னா அவங்க முயற்சியினால பலனும் கிடைக்கும், அதனால சில பொறுப்புகளும் கடமைகளும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன அப்படின்னா ஒரு வேலை செஞ்சிட்ருக்காங்க, அவங்க ஒரு ஹையர் போஸ்டிங் போகணும்னு ட்ரை பண்ணுறாங்க. அப்போ என்னாகும், அவங்க எதிர்பார்த்துருக்கிற மாதிரி ஹையர் பொசிஷன் வரும். அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் அவங்க ஃபஸ்ட்டு எதிர்பார்க்காத பொறுப்புகளை விட இன்னும் நாலஞ்சு பொறுப்புகள் சேர்ந்து வரும். அப்போ அந்த இடத்துல அதிகமான ஒரு பேர்டனுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அப்போ அதையும் நம்ம அனுசரித்து நடந்துக்கணும் அப்படிங்கிறத அந்த கனவு தெளிவாக சொல்லுது.
கூட்டம் நிறைந்த கடையில் நிற்பது போல் கனவு கண்டால் அதற்கென்ன பலன் சார்?
கூட்டம் அதிகமாக இருக்கிற ஒரு கடையில் நிற்கிற மாதிரி கனவு கண்டிருக்காங்க அப்படின்னா குடும்பத்தளவில் ஏதாவது ஒரு நெருக்கடியான சூழல் இருந்தது அப்படின்னா அந்த சூழல் படிப்படியாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் அமைய போகுது அப்படிங்கிறது கனவு சொல்லுது. அதாவது இப்போ ஒரு வீட்டில் ஒரு சுபகாரியம் வச்சுருக்காங்க, அதுக்கு செலவுக்கு பணம் இல்லை, கொஞ்சம் டைட்டாக இருக்குது அப்படின்னா ஒரு எதிர்பார்க்காத ஒரு பக்கத்துலேருந்து உதவியோ இல்லை தாய் மாமா அந்த மாதிரி சீர்கள் ஏதாவது கொஞ்சம் சேர்த்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அமையுங்கிறது இந்த கனவு நமக்கு சொல்லுது.
சுவர் கடிகாரத்தை கனவில் கண்டால் அதற்கென்ன பலன் சார்?
சுவர் கடிகாரத்தை கனவில் கண்டால் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை வந்துட்டுருக்கு, அந்த பிரச்சனைக்கு ஆனால் முடிவை எடுக்காமல் இன்னும் நம்ம வந்து காலம் தாமதிச்சிட்ருக்கிறீங்க, இன்றைக்கி தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிஷம் நாளைக்கு பெரிய பிரச்சனையாக வரும் அப்படிங்கிறத முன்னெச்சரிக்கையாக அந்த கனவு நமக்கு சொல்லுது.
புலி மீது சவாரி செய்வது போல் கனவு கண்டால் அதற்கென்ன பலன் சார்?
புலி மீது சவாரி செய்வது போல கனவு கண்டால் அப்படின்னா ஒரு சில முயற்சிகள் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த முயற்சிகள் ஏதாவது ஒரு சில தடைகளோ இல்லை நண்பர்கள், உறவுகள், வீட்டில் ஒரு தொழில் செய்யலாம்னு நம்ம நினைக்கிறோம். அந்த தொழில் செய்யறதுக்கு இப்போ வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு ஒரு மறைமுகமான தடைகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த தடைகள் எல்லாமே ஈஸியாக வெற்றி கொள்ள போகிறீங்க. அப்போ அந்த தடைகளை தகர்த்தெறிஞ்சு ஒரு ப்ராப்பரான ஒரு கைடன்ஸோட புதிய விஷயங்களை ஆரம்பிக்க போகிறீங்க அப்படிங்கிறது இந்த கனவு தெளிவாக சொல்லுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நமது கேள்விக்கு பதிலளித்த நித்ராவின் ஆஸ்தான jothidar அவர்களுக்கு நன்றி சார்.
நன்றி.
Nithra Auraவிற்கு ஆதரவளிக்கும் நல் உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. உங்களை மறுபடியும் அடுத்த வாரம் வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கனிமொழி. வணக்கம்.